நிறைய பேத்துக்கு இந்த நெத்தியில், ஃபோர்ஹெட்டில், ப்ளஸ் இந்த சீக்ஸில், இந்த இடத்துல எல்லாமே நிறைய வந்து பிம்பிள்ஸ் வரும். பர்டிகுலர்லி இந்த ஃபோர்ஹெட்டில் வந்து பிம்பிள்ஸ் வருது. இப்போ ஹார்மோனல் சேஞ்சஸ்னால பிம்பிள்ஸ் வருது அப்படின்னா மோஸ்ட்லி வந்து அது அதிகமாக சீக்ஸில் இருக்கும். இந்த நெத்தியில் பிம்பிள்ஸ் வருது, கூடவே சேர்த்து இந்த இடத்துலையும் பிம்பிள்ஸ் வருது அப்படின்னா இந்த மாதிரி பேஷண்ட் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் இருக்கான்னு கவனிக்கணும். அந்த டேண்ட்ரஃப்ல இருந்து வரக்கூடிய அந்த செதில் செதிலாக வரும் இல்லையா, அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் வந்து ஃபேஸில் இந்த பாகத்தில் வந்து படுறதுனால அதிகமாக அது வந்து எக்ஸ்போஷர் ஆகிறதுனால அந்த இடத்துல அதிகமாக பிம்பிள்ஸ் வர்றதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்குது. இந்த மாதிரி சிம்டம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு உங்களோட டேண்ட்ரஃப் வந்து டெய்லியும் வந்து க்ளீனாக தலைக்கு குளிச்சதுக்கப்புறம் ஷாம்பு வாஷ் எடுத்துட்டு ஒரு டெய்ல் கோம் வச்சு நல்லா அந்த டேண்ட்ரஃப் வந்து இந்த பக்கமாக பின்புறமாக அதை வந்து நல்லா கீழாப்பில் உதுத்திடணும். அப்போ அது நல்லா வெளியில் வந்து ஃபேஸ்க்கு வராமல் தடுக்க முடியும்.